chandigarhல இராணுவத்துக்கு தன்னார்வலர்கள் தன்னார்வலர்களாக உதவுவதற்காக ஏராளமானோர் குவிந்திருக்கிறாங்க. எல்லாருமே இளைஞர்கள். அந்த காட்சிகளை நாம பார்க்கிறோம். இந்திய மக்களிடம் தேசப்பற்று எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்கான மிகப்பெரிய உதாரணமான காட்சி இது. கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்கிறார்கள். இராணுவத்துக்கு உதவ தன்னார்வலர்கள் தேவை என அறிவிப்பு வெளியான நிலையில் ஏராளமான இளைஞர்கள், ஆண்கள் பெண்கள் என ஏராளமான இளைஞர்கள் கூடியிருக்கிறார்கள். chandigarhில் இராணுவத்துக்கு தன்னார்வலர்களாக உதவுவதற்காக இளைஞர்கள் குவிந்திருக்கிறார்கள். அறிவிப்பு வெளியான நிலையில் ஏராளமானோர் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம பார்க்கிறோம். தன்னார்வலர்களாக பதிவு செய்ய முன்வந்த இளைஞர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக முழக்கமிடும் காட்சிகளையும் நம்ம பார்க்கிறோம். இந்தியாவின் மீது போரை திணித்த பாகிஸ்தானுக்கு எதிராக இளைஞர்கள் முழக்கமிட்டு வருகிறார்கள். அதே போல பயங்கரவாத தாக்குதல் மூலமாக அப்பாவி மக்களை கொல்லும் பாகிஸ்தானுக்கு எதிராக முழக்கமிடுகிறார்கள். அந்த காட்சிகளை நம்ம பார்க்கலாம்.
वॉलंटियर करे, फॉर्म भरे फॉर्म। इधर आओ, इधर लड़कियां चाहिए दो चार यार, लड़के आओ, आओ, आओ। आप जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा। पाकिस्तान पाकिस्तान। वॉलंटियर करे, फॉर्म भरे फॉर्म। इधर आओ, इधर लड़कियां चाहिए दो चार यार, लड़के आओ, आओ, आओ। आप जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा। पाकिस्तान पाकिस्तान। वॉलंटियर करे, फॉर्म भरे फॉर्म। जब तक सूरज चांद रहेगा, जब तक सूरज चांद रहेगा।
वॉलंटियर करे, फॉर्म भरे, फॉर्म। इधर आओ, इधर। लड़कियां चाहिए दो चार यार।
இராணுவத்துக்கு உதவ தன்னார்வலர்கள் தேவை என அறிவிப்பு வெளியான நிலையில் தன்னார்வலர்களாக பதிவு செய்வதற்காக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் முன்வந்திருக்கிறார்கள். chandigarh இல் இராணுவத்துக்கு தன்னார்வலர்களாக உதவுவதற்காக ஏராளமான இளைஞர்கள் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். ஆண்கள் பெண்கள் என கிட்டத்தட்ட ஏராளமான இளைஞர்கள் குவிந்திருக்கிறார்கள். அவர்கள் பாகிஸ்தானின் கோழைத்தனமான தாக்குதலுக்கு எதிராக தங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் முழக்கமிட்டு வரக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்கிறோம். இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் இணைந்திருக்கிறார். விக்னேஷ், இந்திய இளைஞர்கள் மத்தியில் தேசப்பற்று நாட்டுப்பற்று எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதற்கு உதாரணமாக இந்த காட்சியை நம்மளால பார்க்க முடிகிறது. இது பற்றி விரிவா சொல்லுங்க.
வணக்கம் கவி. chandigarh இல் ஒரு புதிய இளைஞர்கள் எழுச்சி உருவாகி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். நீங்கள் குறிப்பிட்டது போல இளைஞர்கள் மத்தியில் தேசப்பற்று எந்த அளவிற்கு ஊடுருவி இருக்கிறது என்பதற்கு தற்போது திரண்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கிறார்கள். இராணுவத்திற்கு உதவ தன்னார்வலர்கள் தேவை என அறிவிப்பு வெளியான நிலையில் தொடங்கி தற்போது வரை ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தற்போது chandigarh இல் குவிந்திருக்கக்கூடிய காட்சிகளை நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய பிராந்திய இராணுவத்தில் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள் மற்றும் பதிவு பெற்ற உறுப்பினர்கள் அனைவரையும் உதவிக்கு அழைத்துக் கொள்ள நம்முடைய இராணுவ தளபதிக்கு மத்திய அரசு அனும அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது. நம் இராணுவத்துக்கான ஆதரவு சேவைகளை அளிக்கக்கூடிய பகுதி நேர தன்னார்வலர்களை உறுப்பினர்களாக கொண்டிருக்கக்கூடிய இராணுவ ரிசர்வ் படையாக டெரிட்டோரியல் ஆர்மி எனப்படக்கூடிய பிராந்திய இராணுவம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தக்கூடிய நேரத்திலோ பேரிடர் காலத்திலோ இராணுவத்துடன் இவர்கள் இணைந்து பணியாற்றுவர் எனவும், இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து கொடுக்கக்கூடிய இந்த சூழலில் பிராந்திய இராணுவத்தினரை உதவிக்கு அழைத்துக் கொள்ள மத்திய அரசு முடிவு செய்திருப்பதாகவும் நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தன. அது மட்டுமல்லாமல் இது தொடர்பாக இராணுவ அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த அறி அறிக்கையின் அறிவிப்பிலும் நம்முடைய இராணுவத்திற்கு உதவியாக பிராந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மற்றும் பதிவு பெற்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அழைத்துக் கொள்வதற்கு இராணுவ தளபதிக்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த உத்தரவு மே ஆறாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும் எனவும் நேற்றைய தினம் அந்த அறிவிப்பின் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இராணுவத்திற்கு உதவுவதற்காக மிகப்பெரிய எழுச்சியோடு ஒரு இளைஞர் படை தயாராக இருக்கிறது. chandigarh இல் தற்போது தன்னார்வலர்களாக இராணுவத்திற்கு உதவுவதற்கு வாலண்டியர்ஸாக பதிவு செய்யக்கூடிய முன்வந்திருக்கக்கூடிய இளைஞர்கள் பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த முழக்கத்தையும் தொடர்ந்து எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தான் இராணுவத்தை பொறுத்தவரையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஊக்குவிக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மத்திய வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கூட அதனை உறுதிபட தெரிவித்திருந்தார்கள். இந்தியாவை நோக்கி பாகிஸ்தான் துருப்புகளை பாகிஸ்தான் தனது துருப்புகளை முன்னோக்கி நகர்த்தி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்போது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்த எழுச்சியினுடைய அடிப்படை என்பது அந்த இளைஞர்கள், இங்கு கூடியிருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய தேசப்பற்றை மீண்டும் ஒருமுறை நினைவு கூறக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. கவியரசன்.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.